எல்லோருக்கும் அன்பான வணக்கம். Jenova Tamil சமையலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்றுக் கொள்கின்றேன். இன்றைக்கு நான் உங்களுக்காக மிகவும் ஆரோக்கியமான சத்து நிறைந்த ஒரு ரெசிபி தான் செய்து காட்டப் போகின்றேன். இது பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த இப்போது நிறைய மக்கள் எல்லோரும் சிறுதானியங்களை உணவில் சேர்த்து கொள்ள வேணும்னு சொல்லி விரும்புகினோம். அந்த வகையில் நாங்கள் இன்றைக்கு எங்கள்கிட்ட இருக்கிற அனைத்து சிறுதானியங்களையும் போட்டு எங்கள் உடம்புக்கு ஆரோக்கியமும் சத்து நிறைந்த ஒரு பானம் தயாரிக்கிறதுக்குரிய ரெசிபி தான் செய்ய போகிறோம். இது பார்த்திங்கன்னு சொன்னால், நீங்கள் வேலைக்கு போகிற நேரத்தில் உங்களுக்கு சமைச்சு சாப்பாடு கொண்டு போக நேரம் இல்லையோ அல்லது சாப்பாடு கொண்டு போக மறந்துட்டீங்களோண்டா கூட இந்த பவுடரில் கொஞ்சத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டு போனீங்கன்னா ஒரு கப்பில் போட்டு அல்லது ஒரு டப்பாவில் போட்டு எடுத்துக்கொண்டு போனீங்கன்னு சொன்னால், நீங்கள் வேலை செய்கிற இடத்துல ஒரு கப் சுடுதண்ணி இருந்தாலே போதும். அந்த சுடுதண்ணியை போட்டு அதில் ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுட்டு நீங்கள் அதை குடிச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த உடம்புக்கு ஒரு தெம்பாகவும் இருக்கும். அது ஒரு ஆரோக்கியம் நிறைந்த ஒரு சத்துமிக்க பானமாகவும் அது இருக்கும். அந்த அப்படியான ஒரு ஆரோக்கியமான இந்த சத்துமிக்க இந்த பானத்தை தயாரிக்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை, அதை எப்படி தயாரிக்க போகிறோம்னு சொல்லி தான் இந்த தொடரும் வீடியோக்குள்ளே பார்ப்போம். வாங்க. திணை அரிசி எடுத்து வச்சுருக்கிறேன், 50 கிராம் திணை அரிசி. அடுத்தது இதில் இருக்கிறது வந்து குதிரைவாலி அரிசி, அதுவும் 50 கிராம். அடுத்தது இது வந்து பார்லி அரிசி எடுத்து வச்சுக்கிறேன், அதுவும் 50 கிராம். அடுத்தது இதில் வந்து வரகு அரிசி எடுத்து வச்சுருக்கிறேன், இதுவும் 50 கிராம். அடுத்தது குரக்கன் எடுத்து வச்சுருக்கிறேன், இதுவும் 50 கிராம். அடுத்தது இதில் கருப்பு கவுனி அரிசி எடுத்து வச்சுருக்கிறேன், அதுவும் 50 கிராம். அடுத்தது பார்த்திங்கன்னா சோயா எடுத்து வச்சுருக்கிறேன், அதுவும் 50 கிராம். அதாவது வெள்ளை கவுப்பி 50 கிராம் எடுத்து வச்சுருக்கிறேன். இங்கே தோலோடு இருக்கிற பாசிப்பயிறு 50 கிராம், தோலோடு இருக்கிற கருப்பு உளுந்து 50 கிராம். அடுத்தது நாங்கள் சாதாரணமாக பொங்கலுக்கு போடுற சிவப்பு பச்சை அரிசி 50 கிராம். இது வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி 50 கிராம். அடுத்தது இதில் வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கிறேன் 50 கிராம், அதாவது கச்சான் 50 கிராம். இங்கே சோளம் 50 கிராம். அடுத்தது பாதாம் 50 கிராம். இதை வந்து இதில் அடுத்தது பார்த்திங்கன்னு சொன்னால், இதில் நீங்கள் உடம்பு மெலியோணுமென்னு நினைக்கிறார்கள்னு சொன்னால் இதில் வந்து நான் கொள்ளு எடுத்து வச்சுருக்கிறேன். கொள்ளு வந்து அரை கிலோ கொள்ளு எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் உடம்பு வைக்கணும்னு நினைக்கிறார்கள் இந்த கொள்ளுக்கு பதிலாக நீங்கள் அந்த கருப்பு உளுந்தை கூட போட்டிங்கன்னு சொன்னால் நல்லா இருக்கும். நான் இங்கே கொள்ளு எடுத்து வச்சுக்கிறேன். அதாவது அடுத்தது வந்து ஃப்ளெக்ஸ் சீட் எடுத்து வச்சுருக்கிறேன், இதுவும் 100 கிராம் எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்தது சின்ன சீரகம் 50 கிராம், மிளகு 50 கிராம் எடுத்து வச்சிருக்கிறேன்.
இந்த சின்ன சீரகமும் மிளகும் உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் இது வந்து போட்டால் நீங்கள் ஒரு உரைப்பான நல்ல சுவையோடு இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த சின்ன சீரகத்தையும் மிளகையும் போடாமல் விட்டுட்டு நீங்கள் இனிப்பாகவும் இதை சாப்பிடலாம். அதே மாதிரி இந்த இதில் வந்து ஒரு 5 வெள்ளைப்பூடு எடுத்து நான் எல்லாம் கழுவி சுத்தம் செய்து தோலெல்லாம் உரித்து கழுவி சுத்தம் செய்துட்டு நல்லா மெல்லிசு மெல்லிசாக வெட்டி வச்சுருக்கிறேன். அதே மாதிரி இங்கே ஒரு 100 கிராம் அளவு கருவேப்பிலை தனியாக இலையை உருவி எடுத்து கழுவி சுத்தம் செய்து வச்சுருக்கிறேன். நீங்கள் இப்போ இனிப்பாக தேவையான்னு சொன்னால் இந்த கருவேப்பிலை, இந்த உள்ளி, இந்த மிளகு, சின்ன சீரகத்தை விட்டுட்டு மிச்ச பொருட்களை போட்டு நீங்கள் இதை இனிப்பாகவே இனிப்பு கஞ்சியாகவே நீங்கள் குடிக்கலாம். இது எனக்கு இனிப்பாக அப்படி குடிக்க விருப்பம் இல்லை, அதால் நான் உரைப்பாக செய்கிறதுக்காக மிளகு, சின்ன சீரகம் எல்லாம் போட்டிருக்கிறேன். அடுத்ததாக இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தாமரை விதை எடுத்து வச்சுருக்கிறேன். இதுவும் 100 கிராம் எடுத்து வச்சுருக்கிறேன். இது இப்போ இங்கே வெளிநாடுகளெல்லாம் எல்லா கடைகள்லையும் உங்களுக்கு கிடைக்கும். இது அந்த விதையை நீக்கிட்டு இதை சோளம் மாதிரி பொரித்து வச்சுருக்கணும். இவ்வளவு தான் நாங்கள் செய்ய போகிற இந்த ரெடிமேட் கஞ்சிக்கு தேவையான பொருட்கள். இதில் வந்து நீங்கள் ஒரு பொருள் எனக்கு கிடைக்கல இன்னும் கம்பு அரிசியும் நீங்கள் இதில் போடலாம். கம்பு அரிசி கிடைச்சா அதுலேயும் 100 கிராம் போட்டு அதையும் சேர்த்து நீங்கள் வறுக்கலாம். எனக்கு கம்பரிசி கிடைக்காதபடியாக நான் போட இல்லை. வாங்க இதை எப்படி வறுத்து பவுடர் ஆக்குறேன்னு பார்ப்போம். இப்போ அடுப்பில் ஒரு சட்டியை வச்சு நாங்கள் எண்ணெய் எதுவுமே விட போகிறதில்லை, வெறும் சட்டியில் தான் வறுத்தெடுக்க போகிறோம். இப்போ அந்த நான் அடுப்பு சட்டியை சூடாக்கிட்டேன். இப்போ இதில் எடுத்து வச்சுருக்கிற இந்த திணி அரிசி போடுறேன். சின்னதாக இந்த சைஸில் ஒரே சைஸில் இருக்கிற அரிசி எல்லாத்தையும் முதல்ல போட்டு வறுப்போம். திணி அரிசி போட்டுட்டேன். இப்போ குதிரைவாலி அரிசி போடுறேன். அடுத்தது பார்லி அரிசி போடுறேன். அடுத்தது வரகு அரிசி போடுறேன். கடைசியாக குரக்கன் அரிசி. இந்த போட்ட அரிசி எல்லாத்தையும் கொஞ்சம் மீடியமான நெருப்பில் வச்சு லேசாக வறுத்தெடுப்போம். இப்போ பார்த்திங்கன்னா அரிசி எல்லாம் போட்ட பொருட்களெல்லாம் நல்லா சூடேறிட்டுது. ஆனால் நிறம் மாறக்கு முதல் எடுக்கணும். ஒரு லேசான ஒரு நிறம் மாறின உடனே நாங்கள் எடுத்துடணும். எரிய விடக்கூடாது. எரிய விட்டால் அதன் சுவை மாறிடும். மற்றது போட்டதில் இருந்து கைவிடாமல் தான் நாங்கள் இதை கிளறி வறுக்கணும். இதை பார்த்திங்கன்னா நல்லா சூடாகி வந்துட்டுது. நான் இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றுறேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த கருப்பு கவுனி அரிசியையும் இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியையும் அதுக்கு போடுறேன். இதுகளெல்லாம் இந்த எல்லா பொருட்களையும் நான் கழுவி சுத்தம் செய்து காய வச்சு தான் எடுத்து வச்சிருக்கிறேன்.
இப்போ இதையும் போட்டு வறுத்தெடுப்போம். பார்த்திங்கன்னா அரிசி பொரிய தொடங்கிட்டுது. எரிய விடாமலுக்கு ஓரளவு வறுத்துட்டு பொரிய விட்டு எடுக்கணும். பார்த்திங்கன்னு சொன்னால் அரிசியெல்லாம் ஓரளவு பொரிஞ்சு வந்துட்டுது. இப்போ நான் அடுப்பை விட்டு இதை இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்ற போகிறேன். நான் இன்னொரு பாத்திரத்தில் போடுறேன். அடுத்ததாக எடுத்து வச்சுட்டுருக்கிற கருப்பு உளுந்து, பயறு, இந்த சோயா வெள்ளை, அதாவது வெள்ளை கவுப்பி, கூடவே எங்களை சிவப்பு பச்சை அரிசி, இது எல்லாத்தையும் போட்டு வறுப்போம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் போட்ட உளுந்து, பயறு, இந்த கவுப்பி மற்ற சிவப்பு பச்சை அரிசியெல்லாம் நல்லா வறுபட்டு நல்ல மணம் வந்துட்டுது. இப்போ நான் இதையும் அந்த நாங்கள் முதல் போட்டு வச்ச பாத்திரத்தில் போடுறேன். இப்போ நாங்கள் எடுத்து வச்ச இந்த ஃப்ளெக்ஸ் சீட்டை போடுறேன். இதில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. அதால் தான் நான் இதையும் போட்டேன். இதை நாங்கள் தனியாக சாப்பிட எங்களுக்கு பிடிக்காது. அப்போ அதால் இதுக்குள்ளே போட்டிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அதன் சுவை தெரியாது. அதால் நான் இதுக்குள்ளே போடுறேன். இந்த ஃப்ளெக்ஸ் சீட்டை நீங்கள் வறுக்க கவனமாக வறுக்கணும். இது வடிக்க தொடங்கினோடனே நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இல்லையாண்டா எல்லாமே வடித்து பறந்துடும். பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் இது வடிக்க தொடங்கிட்டுது. அப்போ இப்படி வடிக்க தொடங்க நாங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணி இறக்கணும். பார்த்திங்கன்னா நல்லா வடிக்க தொடங்கிட்டுது. நான் இதையும் முதல் போட்ட பாத்திரத்திலேயே போடுறேன். அடுத்ததாக நாங்கள் எடுத்து வச்சுக்கிற வேர்க்கடலை, இந்த பாதாம், இதையும் வறுத்தெடுப்போம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த போட்ட நிலக்கடலையும் பாதாமும் வறுபட்டுட்டுது. அதையும் இதுக்குள்ளே போடுறேன். அடுத்ததாக சோளம் போட போகிறேன். இப்போ சோளத்தை பொரிய விட்டு எடுப்போம். இப்போ பார்த்திங்கன்னா சோளம் பொரிய தொடங்கிட்டுது. நான் மூடியை போட்டு மூடி இருக்கிறேன். இல்லைன்னு சொன்னால் எல்லாம் பறந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா சோளமும் அழகாக பொரிஞ்சு வந்துட்டு நான் மூடியை திறந்து எடுக்கிறேன். திறந்து எடுத்து நாங்கள் ஏற்கனவே வறுத்து வச்சிருக்கிற மிகுதி பொருட்களோட இதையும் நான் போடுறேன். இப்போ அடுத்ததாக நாங்கள் எடுத்து வச்சுக்கிற இந்த கொள்ளு பயிறு நான் போடுறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு இனிப்பாக வேணுமென்னு சொன்னால், அல்லது நீங்கள் உடம்பு அதிகமாக வர வேணுமென்னு சொன்னால், இப்போ மெலிஞ்சாக்கள் உடம்பு வைக்கணுமென்னு சொன்னால் இதுக்கு பதிலாக நீங்கள் எள்ளு போடலாம் அல்லது உளுந்து போடலாம். இது உடம்பு மெலியணும்னு நினைக்கிறார்கள் கொள்ளு போட்டு சேர்த்து சாப்பிட்டா நல்லா இருக்கும். அதுக்காக தான் நான் கொள்ளு போடுறேன்.
இப்போ இதையும் வறுத்தெடுப்போம். இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் போட்ட இந்த கொள்ளு பயறு வந்து நிறம் மாறி நல்லா வாசம் வர தொடங்கிட்டு, அதே நேரம் நல்லா வடிக்கவும் தொடங்கிட்டுது. இப்போ நாங்கள் இது வந்து ரெடி ஆகிட்டுது. இதை அடுப்பு ஆஃப் பண்ணி நான் இறக்க போகிறேன்.
இப்போ நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற மிளகு போடுறேன். மிளகு கொஞ்சம் வறுபட்டா பிறகு நான் சின்ன சீரகத்தையும் சேர்த்து வறுக்க போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா மிளகு சூடாகிட்டுது. நான் இதுக்குள்ள சின்ன சீரகத்தையும் சேர்த்து போடுறேன். பார்த்திங்கன்னா நாங்கள் போட்ட மிளகு சின்ன சீரகம் நல்லா வறுபட்டு வடிக்க தொடங்கிட்டுது. ஆகவும் எரிய விடக்கூடாது. நல்லா வாசம் வர தொடங்கி வடிக்க தொடங்கினோன்னா நாங்கள் எல்லாம் வடிக்க தொடங்கின பிறகு நாங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணி இறக்கணும். அதே நேரம் அடுப்பையும் மீடியமான நெருப்பில் வச்சுக்கொண்டு கைவிடாமல் கிண்டி கொண்டு இருக்கணும். அப்போ தான் எரியாமலுக்கு வடிவாக வறுபட்டு வரும். இப்போ அவ்வளோதான், நல்லா வறுபட்டு வந்துட்டுது. இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இறக்க போகிறேன். பொருட்களோட இதையும் சேர்த்து கொட்டுறேன். இப்போ அடுத்ததாக நான் எடுத்து வச்சுக்கிற இந்த தாமரை விதையையும், இது ஏற்கனவே வறுத்து தான் இருக்குது. நான் மிக்சியில் போட்டு அரைக்கிறதுக்கு இலகுவாக இருக்கிறதுக்காக இதை முறுக்கா சூடு காட்டுறேன். அப்போ தான் உங்களுக்கு போட்ட உடனே மிக்சியில் நொறுங்கி வரும். அவ்வளவுதான். இது நல்லா சூடேறி வந்துட்டுது. இப்போ இதையும் நான் முதல் எடுத்து வச்ச பொருட்களோடு போட போகிறேன். அடுத்ததாக நாங்கள் வெட்டி வச்சுருக்கிற இந்த உள்ளியை போடுறேன். இதையும் போட்டு வறுத்தெடுப்போம். நல்லா வறுத்தெடுத்தால் தான் உங்களுக்கு அரை கேக்கில் நசியாமலுக்கு தனித்தனியாக வரும். இதுக்கு வேணுமுன்னா நீங்கள் ஒரு துளி எண்ணெய் விட்டு வறுக்கலாம். எல்லாம் சட்டியோடு ஒட்ட பார்க்கும். இதுக்கு நான் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விடுறேன். ஏனென்றால் அந்த பொரிஞ்சு வந்தால் தான் இது வடிவாக வரும். இல்லைன்னு சொன்னால் சட்டியோடு ஒட்டி எரிய பார்க்கும். அதால் நான் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டேன். நீங்கள் என்ன ஆயில் உங்களுக்கு இருக்குதோ அதை நீங்கள் விட்டு செய்யலாம். நான் நல்லெண்ணெய் விட்டால் நல்ல பண்ணிட்டு நல்லெண்ணெயை விட்டேன். நான் நல்லா தேங்காய் எண்ணெய் இருந்தால் தேங்காய் எண்ணெய் விட்டு நீங்கள் இதை வறுத்தெடுக்கலாம். இப்போ இதில் உள்ளியையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லெண்ணெயை விட்டு நல்லா பொரிய விட்டு எடுத்துட்டேன். இந்த உள்ளிக்கு மட்டும்தான் நான் எண்ணெய் போட்டிருக்கிறேன். மற்ற எந்த பொருட்களையும் நான் வறுக்கிறதுக்கு எண்ணெய் விட இல்லை. உள்ளிக்கு ஏன் போட்டு நான் சொன்னால் அப்போ தான் உங்களுக்கு அந்த நசிஞ்சு போகாமலுக்கு கொஞ்சம் மொறு முரண்டு வரும். அப்போ தான் உங்களுக்கு அதிக நாளைக்கு வச்சு பாவிக்கிறதுக்கும் அது நல்லா இருக்கும். அதுக்காக எரிய விடக்கூடாது. கொஞ்சம் மொறு முரண்டு வரும் வரைக்கும் இதை கைவிடாமலுக்கு வறுத்தெடுக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், இது நல்லா அந்த கலகலான்னு சத்தம் கேட்க தொடங்கிட்டுது.
இப்போ இனி அடுப்பு ஆஃப் பண்ணி நான் இறக்க போகிறேன். இப்போ நாங்கள் வறுத்த உள்ளியையும் நாங்கள் முதல் வச்சிருந்த பொருட்களோடு நான் போடுறேன். இப்போ அடுத்ததாக நாங்கள் எடுத்து வச்சுக்கிற கருவேப்பிலையை போடுறேன். இதையும் போட்டு நல்லா மொறு மொறுக்க வறுத்தெடுப்போம். அடுத்ததாக இந்த வறுத்த கருவேப்பிலையும் இதுக்குள்ளே போடுறேன். அடுத்ததாக நான் இதில் இந்த பொருள் உங்களுக்கு காட்டையில் நான் முதல் பொருட்களெல்லாம் காட்டும்போது ஒரு 100 கிராம் அளவு தேங்காய்ப்பூ வறுத்து போட போகிறேன். இப்போ இதையும் அதே மாதிரி வறுத்தெடுப்போம். இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் போட்ட தேங்காய் வந்து நல்லா பொன்னிறமாக வறுவட்டு வந்துட்டு நான் அடுப்பை ஆஃப் பண்ணி இதை இறக்க போகிறேன். இறக்குறதுக்கு முதல் இதில் ஒரு 2 மேசக்கரண்டி மஞ்சத்தூள் போட போகிறேன். அந்த சூட்டுலேயே இது வறுபட்டுரும். இந்த மஞ்சத்தூளும் வந்து உங்களுக்கு நீங்கள் இனிப்பாக சாப்பிட போகிறீங்கன்னு சொன்னால் மஞ்சத்தூள் போட தேவையில்லை. நீங்கள் உடம்பு வெளியே போகிறீங்க, உரைப்பாக சாப்பிட போகிறீங்கன்னு சொன்னால் இந்த மஞ்சத்தூளும் போட்டால் உடம்புக்கும் நல்லது. அவ்வளோதான். இந்த மஞ்சத்தூளையும் தேங்காய் போட நான் போட்டு இந்த சூட்டோட போட்டு கலந்துட்டேன். இப்போ ஏற்கனவே நாங்கள் வறுத்து வச்ச பொருட்களோட இதையும் போட்டு கலந்து விடுவோம். பார்த்திங்கன்னா இப்போ எல்லா பொருட்களுமே நாங்கள் வறுத்தெடுத்துட்டோம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நான் ஒரு பெரிய ரேயில் கொட்டி ஆற விட்டுருக்கிறேன். ஆறட்டும். ஆறின பிறகு நாங்கள் இதை மிக்சியாரில் போட்டு பவுடர் செய்து எடுப்போம். இதுக்குள்ளே நீங்கள் உங்களுக்கு இந்துப்பு கிடைச்சா இந்த இந்துப்பையும் இதோட போட்டு கலந்துட்டு நீங்கள் அரைச்சி வச்சிங்கன்னு சொன்னால் நல்ல உப்பு சுவையும் இருக்கும். அல்லது நீங்கள் இதெல்லாம் அரைச்சி வச்சுட்டு நீங்கள் இதை சுடுதண்ணியை விட்டு குடிக்கும்போது நீங்கள் உப்பை போட்டு குடித்தாலும் ஓகே. அல்லது கல்லுப்பு கிடந்தால் கல்லுப்பை போட்டு நீங்கள் அரைக்கலாம். இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறினா அப்புறம் நான் அரைச்சிட்டு பவுடர் ஆக்கிட்டு காட்டுறேன். இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் வறுத்து வச்ச பொருட்கள் எல்லாம் நல்லா ஆறிட்டுது. இப்போ இது எல்லாத்தையும் நான் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு இதை அரைச்செடுக்க போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் இதை நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துட்டேன். அவ்வளோதான். இதே மாதிரியே எல்லாத்தையும் நான் அரைச்சி எடுத்துக்கொண்டு வர போகிறேன். இப்போ கடைசியாக அரைச்சதையும் நான் கொட்டுறேன். இப்போ பார்த்திங்கன்னா நிறங்கள் வேறு வேறு மாதிரி வந்திருக்குது. முதல் ஆரம்பத்தில் அரைக்க நல்லா எல்லோ கலரில் இருந்தது, இப்போ கொஞ்சம் வெள்ளையாக இருக்குது. இப்போ நாங்கள் இனி இது எல்லாத்தையும் ஒருக்கா நல்லா கலந்து விடுவோம். இதுக்கெல்லாம் நீங்கள் விருப்பப்பட்டால் பெருங்காயத்தூளும் போடலாம். அதுவும் இன்னும் நல்ல சுவையாகவும் நல்ல வாசமாகவும் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் வறுத்து வச்சுருந்தது எல்லாமே நான் அரைச்சி பவுடராக எடுத்துட்டேன். இப்போ இப்படித்தான் இது இருக்கும். இதுக்குள்ளே நீங்கள் உப்பையும் போட்டு அரைச்சிட்டிங்கன்னு சொன்னால் நீங்கள் இதை ரெடிமேட்டாகவே எப்போ வேணுமோ அப்போ ரெண்டோ மூணு கரண்டியை போட்டுட்டு நீங்கள் சுடுதண்ணியை விட்டு உங்களுக்கு தேவையான அளவு போட்டு நீங்கள் இதை உடனே குடிக்கலாம். அடுப்பில் ரெண்டு கஞ்சி காய்ச்சி செய்து கொண்டிருக்க தேவையில்லை. அதுக்கேற்ற மாதிரி தான் நான் இப்படி ஒன்று இங்கே கடையில் விற்கிது. நான் அப்போ இது இப்படி வேண்டி வச்சுக்கிறேன். நீங்கள் வேலைக்கு போகிற நேரத்தில் காலையிலெல்லாம் எத்தனை பேர் சாப்பிடாம எல்லாம் போவீங்க. அப்போ அந்த டைமில் இரவிலே நீங்கள் இதுக்குள்ளே போட்டு வச்சுட்டு படுத்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வேலை செய்கிற இடத்துல இதுக்குள்ளே தனியாக சுடுதண்ணியை மட்டும் நீங்கள் விட்டீங்கன்னு சொன்னால் சரி. இதுக்கு நான் உப்பு போட்டேன்னா சரி, உப்பையும் போட்டு அரைச்சிங்கன்னு சொன்னால் இதில் நீங்கள் தேவையான அளவு பவுடரை போட்டு கொண்டு போயிட்டு சுடுதண்ணியை மட்டும் விட்டுட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு எடுத்தீங்கன்னு சொன்னால் நல்ல சுவையான ஒரு ஆரோக்கியமான ஒரு நீங்கள் டீன்னு சொல்லலாம், கஞ்சின்னு சொல்லலாம், இல்லை சூப்புன்னு சொல்லலாம், எப்படி வேணும்னாலும் நீங்கள் சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இதில் ஒரு 3 கரண்டி போட போகிறேன். போட்டுட்டு இப்போ இதுக்குள்ளே நான் சுடுதண்ணி விட போகிறேன். இப்போ நான் இதுக்கு தேவையான அளவு சுடுதண்ணி விடுறேன். அவ்வளோதான். இப்போ நாங்கள் இதுக்கு உப்பு போடாதபடியாக நான் இதுக்குள்ளே இந்த பிங்க் கலரில் இருக்கிற உப்பு போட போகிறேன். இந்த உப்பு போடுறேன். நீங்கள் உங்களோட சுவைக்கேற்ற மாதிரி உப்பை போட்டு வச்சுருக்கலாம். இதை இப்போ நல்லா ஒருக்கா கரண்டியால் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த கரண்டியை நாங்கள் இதிலையே வைக்கக்கூடிய மாதிரி இருக்குது. உங்களுக்கு கரண்டியை இதில் வச்சுட்டு இதை ஒரு 5 நிமிஷம் நீங்கள் மூடி வச்சுட்டு, இறுக்கி மூடணும் வண்டியில் இப்படியே மூடி வச்சுட்டு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து குடிச்சிங்கன்னு சொன்னால் அதுக்கு அந்த நாங்கள் ஏற்கனவே அரைச்சதை நாங்கள் அரிக்க இல்லை. அப்போ அந்த கீழே வந்து குறுநல் குறுநலாக இருக்கும். நீங்கள் குடிக்கும்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி குடிச்சிங்கன்னு சொன்னால் மிகவும் நல்ல சுவையாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் ஆயிட்டுது. இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா மேலால் அப்படி தெளிஞ்சு போய் இருக்கும். அப்போ நாங்கள் ஒவ்வொரு காலம் குடிக்கும்போது இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி தான் குடிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அடியில் வந்து ஆக கட்டையாக இல்லாமலுக்கு எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு குடிக்கிறதுக்கு வரும். பார்த்திங்கன்னு சொன்னால் நல்ல ஆரோக்கியமான சுவையான நல்ல ஒரு சத்து மிக்க ஒரு குடிநீர் என்று சொல்லலாம், நீங்கள் கஞ்சி என்று சொல்லலாம், அல்லது சூப்புன்னு சொல்லலாம். நீங்கள் டீ குடிக்கிறதுக்கு பதிலாக இதையே குடிக்கலாம். நீங்கள் டீ குடிக்கிறதால டீ உடம்புக்கு எந்த ஒரு நன்மையும் இல்லை. ஆனால் இந்த டீக்கு பதிலாக நீங்கள் இதை குடிச்சிங்கன்னு சொன்னால் அவ்வளோ ஒரு சத்தும் ஆரோக்கியமும் நிறைந்த ஒரு குடிபானம் ரெடி ஆயிட்டுது. இதில் வந்து நாங்கள் எல்லோரும் முன்னே ஆசைப்படுவோம், அந்த அரிசி வகை, அதாவது சிறுதானியங்களை நாங்கள் சமைச்சு சாப்பிடணுமெண்டு. ஆனால் எங்களுக்கு அதில் தனியெல்லாம் செய்து சாப்பிட்றதுக்கு நேரம் கிடைக்கிறதே இல்லை. அப்போ இப்படி நீங்கள் செய்து வச்சிங்கன்னு சொன்னால் அனைத்து வகையான சிறுதானியங்களும் உங்களுக்கு ஒரு பவுடர்லேயே ஒன்று சேர கிடைக்கும் உங்களுக்கு. அப்போ வேறு வேலைக்கு போகிற நேரத்தில் அவசரம் அவசரமாக நீங்கள் சாப்பிடாம போவீங்க. அப்போ இரவே படுக்கும்போது இப்படி ஒரு கப்பை வேண்டி வச்சுட்டு இதுக்குள்ளேயே நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். அல்லது இந்த இப்படி ஒரு கப்பு வேண்டிங்கன்னு சொன்னால் இந்த மேல் மூடிக்கே நீங்கள் போட்டு வைக்கலாம். போட்டு வச்சு போட்டு அங்கே போய் சுடு தண்ணியை விட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு உடனே குடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ஒரு முறை செய்து இதை குடிச்சு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. முதல்ல ஆரம்பத்தில் செய்ய கொஞ்சமாக செய்து பாருங்க. அது உங்களுக்கு பிடிக்கலைன்னு சொன்னால் ஒரு சில பொருட்களை கூட்டி குறைச்சி நீங்கள் போடலாம். இப்போவும் கணக்கு செய்யாமல் இருக்கும். முதல் முதல் செய்யக்கல குறைஞ்ச அளவில் நீங்கள் செய்து பாருங்க. அப்போ உங்களுக்கு என்னென்ன சுவை உங்களுக்கு பிடிக்கலைன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி கூட்டி குறைச்சி போடலாம். இதே மாதிரி நீங்களும் ஒரு முறை செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு மறக்காமல் கொமெண்டில் எழுதி போடுங்க. மீண்டும் இன்னும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் ஜெனோவா. நன்றி.